அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்னைக்கு கீர்த்தி அக்காவோட ஆர்ட் எக்ஸிபிஷனுக்கு தான் வந்திருக்கிறோம். அதோட அக்காவோடையும் கதைச்சிருக்கிறோம். அந்த வீடியோவையும் நான் உங்களுக்காக இதில் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வணக்கம் அக்கா.
வணக்கம் வணக்கம்.
நாங்கள் இன்றைக்கி ஓவிய கண்காட்சி ஒன்றுக்கு வந்திருக்கிறோம். இங்கே நீங்கள் என்ன மாதிரி இதை ஆர்கனைஸ் பண்ணினீங்க?
நான் இது வந்து மேரி மூலமாக வந்து என்னை பற்றியும் என் ஆர்ட் ஒர்க்கை பற்றியும் என்ன மாதிரி செய்கிறேன்றதை பற்றியும் ஒரு போர்ட்ஃபோலியோ எழுதி மற்றது இந்த ஆர்ட் ஒர்க்ஸோட கொஞ்சம் சேர்த்து போட்டு தான் அப்ளை பண்ணினான்.
ஓகே
அதுக்கு பிறகவே பார்த்துட்டு என்ன மாதிரின்னு எனக்கு ரிப்ளை பண்ணினவ. கொஞ்சம் காலம் கழித்து பிடிச்சிருக்கு, செய்யலாம். உமன்ஸ் டேக்கு கிட்டவா ஒரு டேட் வந்து மார்ச் 7ஆம் தேதி பின்னேரம் ஓப்பன் பண்ணினாங்க. இந்த வீலேருந்து மேயரும் வந்து இதை ஓப்பன் பண்ணி செய்தனாங்க.
ஓகே. இந்த எக்ஸிபிஷன் நீங்கள் எத்தனையாம் தேதி வரைக்கும் வச்சுருப்பீங்க?
ஓ, எக்ஸிபிஷன் வந்து மார்ச் 7ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் திங்கள்லேருந்து மண்டே டு சாட்டர்டே காலையில் 9 மணிலேருந்து 5 மணி மட்டும் பார்க்கலாம்.
ஓகே அக்கா. இங்கே நீங்கள் நிற்பீங்கள் தானே என்ன எக்ஸிபிஷன் நடக்கும் வரைக்கும்?
ஓ, இது இங்கே வந்து நான் முழு நாளும் தொடர்ந்து நிற்கிறதுன்றது எனக்கு கஷ்டமான விஷயம் ரெண்டு பிள்ளைகளோட. நீங்கள் பாரதண்டா யாராவது எனக்கு சோஷியல் மீடியா மூலமாக மெசேஜ் ப்ரீத்தி வேர்ல்டு 36ன்னு சொல்லி நீங்கள் நினைச்சு விடுவீங்க தானே, அந்த அந்த அதில் போய் எனக்கு வர்றீங்கன்னு சொல்லி முதல்ல மெசேஜ் அனுப்பினா என்னை பார்க்கணும் வேண்டா, என்னையும் பார்க்கணுமெண்டா, இதில் சந்திக்கணும் கதைக்கணுமெண்டா மெசேஜ் அனுப்பினா நான் கண்டிப்பாக வருவேன். ஆனால் கூடுதலாக இங்கே இருக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன், நீங்கள் வந்து நிற்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன்.
ஓகே, நன்றி. மற்றது வந்து இங்கே ஃப்ரீ தானே எனக்கா வந்து பார்க்குறது எல்லாமே ஃப்ரீ தானே என்ன?
ஓ ஓ, இது ஃப்ரீ தான் பார்க்குறது.
ஓகே ஃப்ரீ. இப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக இந்த ஆர்ட்டு செய்கிறீங்க?
நான் வந்து கிட்டத்தட்ட இது ஒரு 20 வருஷத்துக்கு கிட்ட செய்கிறேன்.
ஓகே.
ஓ,
இதுக்கு முதல் நீங்கள் வேறு எங்கேயாவது எக்ஸிபிஷன் செய்திருக்கிறீங்களா?
நான் செய்திருக்கிறேன். லண்டனில் படிக்கும்போது, லண்டனில் எக்ஸிபிஷன் லண்டனில் படிக்கும்போது யூனிவர்சிட்டியிலலாம் செய்திருக்கிறேன். அதுக்கு பிறகு இங்கே வந்து பிரான்ஸில் வந்து பொங்கல் விழாவில் ஒன்றில் வச்சிருக்கிறேன். அது கொஞ்சம் வருஷங்கள் ஆயிட்டு பொங்கல் விழாவில் ஒரு எக்ஸிபிஷன் வச்சிருக்கிறேன்.
ஓகே
அதுக்கு பிறகு கனகாலம் செய்யலை. இப்போ தான் ரெண்டு பிள்ளைகள் பிறந்ததுக்கு பிறகு இப்போ தான் செய்யக்கூடிய மாதிரி இருந்தது.
ஓகே. இனியும் நீங்கள் அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு போவீங்களன்னு நினைக்கிறேன்.
ஓ
இனி அடுத்தது எங்கே வைக்கிறதா இருக்கிறீங்க?
ஓ கண்டிப்பாக. எங்கள் அடுத்தது வந்து இங்கே இன்னொரு எக்ஸிபிஷன் எனக்கு வருது மே மாதம். அது சோலோ இல்லை, குரூப் எக்ஸிபிஷன். அதில் வந்து எங்கண்ட கல்ச்சரை, எங்கண்ட நாங்கள் இப்போ தமிழண்டா எங்கண்ட அடையாளத்தை ரிப்ரசன்ட் பண்ணுற மாதிரி, பிரதிபலிக்கிற மாதிரி ரெண்டு ஒர்க் நானும் செய்கிறேன் சேர்ந்து. ஸோ அது மே 16ஆம் தேதி நான் அதுக்கான அப்டேட்ஸ் வந்து போடுவேன்.
ஓகே, மே 16 நீங்கள் இதே இடத்துல செய்கிறீங்க திருப்பி?
ஓ, செய்கிறேன். அந்த ரெண்டு ஓப்பனிங், அதுவும் கொஞ்ச நாள் இருக்கும்.
ஓகே, thanks அக்கா. ஓகே அக்கா, அப்போ நீங்கள் வேற ஏதாச்சும் சொல்ல விரும்புகிறீங்களா?
நான் ஏதாவது ஓ, என்னண்டா நிறைய பேர் நிறைய தமிழாக்கள், பிரெஞ்சுக்கார எல்லாரும் வந்து நிறைய பேர் பார்த்து கொண்டு இருக்கணும். தமிழாக்கள் இது வந்து நிறைய பேர் இன்னும் வந்து கொண்டே இருக்கணும் ஒவ்வொரு நாளும். அண்ட் வர்றது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்ட் ஒர்க்ஸும் நிறைய வாங்கியிருந்தீங்கள். வாங்கின வைக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் வாங்கினதில் அந்த வந்ததுன்றது அது ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு, அது ஒரு என்கரேஜ்மெண்ட். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் வந்து ரொம்ப பெருசு. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காம இன்னும் நிறைய பேர் வந்து பாருங்க.
நாங்களும் உங்களுக்கு நன்றி சொல்லணும். என்னென்னு சொன்னால் எங்களோட தமிழ் ஈழத்திலிருந்து வந்து நீங்கள் இவ்வளவு தூரத்துக்கு இப்படி செய்யக்க அதுக்கு நாங்கள் பாராட்டு கொடுக்கணும். அதுக்காக எங்களோட தமிழாக்கள் எல்லாரும் கண்டிப்பாக இங்கே வந்து பார்க்கணும்னு சொல்லி நான் எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு தடவை இங்கே வந்து பாருங்கள்.
ஓ
அதே மாதிரி மே 16 அக்கா எங்களோட தமிழ் கலாச்சாரத்தை கொண்டு ஒரு ஆர்ட் ஒன்று செய்ய போகிறாங்க.
ஓ
அதுக்கும் நீங்கள் கண்டிப்பாக வருவீங்களான்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு இந்த அட்ரஸ் வீடியோவில் போடுறேன்.
ஓ போட்டு விடுங்க
கண்டிப்பாக எல்லாரும் வாங்க. வரணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அக்காவையும் சந்திக்கணும்னு சொன்னால் முன்னாடியே அக்காவுக்கு மெசேஜ் அனுப்பினீங்கன்னு சொல்லி சொன்னால் அக்கா உங்களுக்காக இங்கே வெயிட் பண்ணுவாங்க.
மெசேஜ்.
நீங்கள் வந்து அக்காவையும் மீட் பண்ணாதான் போகும்.
ஓ, என்ன மட்டும் இல்லை, என்ன மாதிரி செய்யணுமெண்டு, இந்த கலையார்வத்தில் செய்யணுமெண்டு, இந்த துறையில மட்டும் இல்லை, இதுல செய்யணுமெண்டு நிறைய விதம் விதமான வேற துறையில கல்வி செய்கிற எல்லாரையும் என்கரேஜ் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
நன்றி அக்கா, நன்றி. உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். நன்றி.
ஓகே.
இங்கே வந்து அக்கா வரைஞ்ச ஓவியங்களும் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்குது. 1 ரூபா தொடக்கத்திலிருந்து 10 யூரோ வரைக்கும் ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு காட்டுகள் இருக்குது. நீங்கள் விரும்பினா அதை வாங்கிட்டு போகலாம்.
Turuginemer, 92,320 Tilin.